வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. அபிராமி அந்தாதியில் திருக்கடவூரில் வீற்றிருக்கும் அம்பாள் தாயாரிடம் பதினாறு செல்வங்களும் அருள் பெற கொடுக்க வேண்டும் என்று வேண்டுவோம் வாருங்கள். பட்டர் பிரானாகிய அபிராமி பட்டரின் வழியில். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும். கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும். கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும். சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும். சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும். தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும். தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும். தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும். தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும். துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே. அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி. அருள்வாமி அபிராமி. இந்த பாடலின் பொருளை, அந்த பதினாறு செல்வங்கள் என்ன என்ன என்பதை இப்பொழுது காண்போம் வாருங்கள்.
இந்த உலகத்தில் நாம் மகிழ்ச்சியுடன் வாழ பதினாறு செல்வங்கள் தேவை. அவை எவை என்று பட்டர்பிரான் கூறிய கூறுமாற்றை அறிவோம் வாருங்கள். அழிவு இல்லாத அறிவை தருகின்ற ஆழமான வாழ்க்கைக்கு நம்முடன் எப்பொழுதும் வருகின்ற கல்வி, நீண்ட ஆயுள், உண்மையான கள்ளங்கபடமற்ற நமக்கு ஒன்று என்றால் உடுக்கை இழந்தவன் கைபோல் வருகின்ற நண்பர்கள், நிறைந்த செல்வங்கள், குன்றாது குறைவில்லாத செல்வங்கள், எல்லா வகையான செல்வங்களும். இதில் மக்கட் செல்வமும் அடங்கும், பொருட்செல்வமும் அடங்கும், கல்வி செல்வமும் அடங்கும். அப்படிப்பட்ட செல்வங்கள் முதுமையிலும் இளமையுடன் திகழக்கூடிய நல்ல ஆரோக்கியமான உடல் நலம். என்ன மேம் முதுமையிலும் இளமையாக இருக்கணுமா, அப்படியே ஆசையா அப்படின்னு நினைக்கக்கூடாது. முதுமையிலும் இளமை உடைய இள இளம் வயதில் எவ்வாறு ஓடி ஆடி வேலை செய்து ஒருவருக்கு துன்பம் கொடுக்காமல் மற்றவரை டிபெண்ட் பண்ணி சார்ந்து வாழ வாழாமல் உழைத்து வாழ்கின்றோமோ அதுபோல் உன்னையே வணங்கி இந்த உலக வாழ்வை கடப்பதற்கு உரிய உடல் நலத்தை அருள்வாய் தாயே அபிராமியே என்று பட்டர்பிரான் கேட்பார். அடுத்து நோயற்ற உடல், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதனால் நோயற்ற உடலை கொடுக்க கொடு. சோர்வின்றி இயங்குகின்ற மனம், எப்பொழுதும் களைப்பாக இல்லாமல் சோர்வாக இல்லாமல் மனம் சுறுசுறுப்புடன் இயங்குகின்ற மனம், அன்பை பொழிகின்ற மனைவி, தன்னை விட்டு நீங்காத அன்புடன் அன்பை பொழிகின்ற மனைவி, மதிப்பும் தான் சொல்கின்ற சொல்லுக்கு மதிப்பும் மரியாதையும் தருகின்ற நல்ல குழந்தைகள், என்றும் குறையாத புகழ். அந்த புகழ் வானளவு உயர்ந்த புகழ் வைத்திருப்பவர்களாக இருந்தாலும் ஒரு சிறு பிழை என்றால் தன்னையும் அறியாது சிறு பிழை ஏற்பட்டால் கூட அந்த புகழில் களங்கத்தை உண்டாக்கிவிடும். அதனால் குன்றாத குறையாத புகழை தருவாய் அபிராமியே. அடுத்து சொன்ன சொல் தவறாது செயலை செய்ய வேண்டும். தன்னால் இயன்ற அளவுக்கு நான் இதை தருகின்றேன், இதை செய்கின்றேன் என்று சொல்லிய பின்பு அந்த வாக்கு தவறாமல் இருக்கின்ற நிலையை அருள வேண்டும். பிறருக்கு உதவி செய்ய தடையில்லாத செல்வ நிலை, மனமும் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் குறைவில்லாத செல்வமும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மனத்துடன் கூடிய செல்வத்தை அருள்வாய் தாயே. அடுத்து அழியாத செல்வங்கள்.
என்றென்றும் நான் எவ்வளவு வாரி வாரி கொடுத்தாலும் அழியாமல் அந்த செல்வங்களாக கல்வி, கேள்வி, கொடை, செல்வம், பொருள் எல்லாவற்றையும் வைத்து கொள்ளலாம். அழியாத செல்வங்களாக வளரும் செல்வங்களாக இருக்க வேண்டும். நீதி தவறாத ஆட்சி, நேர்மை தவறாத இல்லத்திலும் சரி நாட்டிலும் எங்கும் நேர்மை தவறாத நீதி தவறாத ஆட்சி அமைய வேண்டும். துன்பம் இல்லாத வாழ்க்கை வேண்டும். கோள்களெல்லாம் சரியாக அமைந்து எந்த துன்பமும் இல்லாத அந்த கோள்களுக்கெல்லாம் தலைவி நீயே அபிராமி தாயே, நீயே நின்று எனக்கு அருள் தருவாய். இப்படிப்பட்ட அபிராமியாகிய திருக்கடவூர் நாயகியின் மீது அன்பு, அடியவர்கள் நட்பு, இறை அன்போடு இவை அனைத்தும் குறைவில்லாமல் அவள் தருபவள் அன்னை அபிராமி. அவள் எப்படிப்பட்டவள்? யாருக்கு தங்கை பாருங்க. அலைகள் வீசுகின்ற பாற்கடலில் பைய பைநாகத்தின் மேல் துயின்று கொண்டிருக்கும் தூங்கிக் கொண்டிருக்கும் திருமாலின் தங்கை. அவள் எப்படிப்பட்டவள்? திருக்கடவூரில் கோயில் கொண்டிருக்கும் சிவபெருமானின் ஒரு பாகத்தில் வீற்றிருக்கும் கற்கடகேஸ்வரின் கற்கடகேஸ்வரரின் ஒரு பாகத்தில் உடம்பில் ஒரு பாகத்தில் உரிமையாக வீற்றிருக்கும் அன்பாக வீற்றிருக்கும் அபிராமி தாயே என்று எப்பொழுதும் அவரை விட்டு நீங்காது இருக்கின்ற பேறு பெற்றவளே, நீ எங்களுக்கு பதினாறு செல்வங்களும் குறையில்லாமல் கொடுத்து அருள் செய்வாயாக என்று அபிராமி பட்டர் அபிராமி அம்மையாராகிய அன்னையிடம் வேண்டுகின்றார். நாமும் அந்த அனைத்து செல்வங்களும் பதினாறு செல்வங்களும் குறைவில்லாது பெற்று நிறைவான வாழ்வு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த அபிராமி தாயை அன்னையை வணங்கி தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.